விஜய் இன்னைக்கு மாநாட்டில் பேசின அந்த முப்பத்தி மூணு நிமிஷம் பேச்சு எப்படி இருந்தது அப்படின்றது இன்னைக்கு எல்லாரும் டிஸ்கஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. மாநாடு வெற்றியா தோல்வியான்றது தான் இப்போ அடுத்த கட்ட டிஸ்கஷனா இருக்கும். அதுல அந்த ஃபர்ஸ்ட் பார்ட் இருக்கு இல்லையா, கூட்டம் காமிக்கணுன்றது தான் மாநாட்டுடைய முதன்மையான நோக்கமா இருக்கும் எந்த கட்சிக்கா இருந்தாலும். அதுல விஜய் வந்து ஜெயிச்சிட்டாரு அப்படிங்கிறத அவருடைய எதிரிகள் கூட ஏத்துப்பாங்க. ஏன்னா அந்த மாதிரியான ஒரு கூட்டத்தை அவர் காமிச்சிட்டாரு. இந்த செகண்ட் பார்ட் இருக்கு இல்லையா, விஜய் ஒரு கதாநாயகனா, அந்த மாநாட்டினுடைய கதாநாயகனா அவர் என்ன சொல்றாரு, தொண்டர்களுக்கு என்ன மெசேஜ் கொடுத்தாரு அப்படிங்கிறத ஒரு பெரிய கேள்வியா வைக்கிறாங்க. விஜய் வந்து சொல்ல நினைத்ததெல்லாம் சொல்லிவிட்டேன்னு அவர் அதை நினைக்கிறார். பட் ஒரு பொலிட்டிஷியனா, ஒரு லீடரா அவர் வந்து தன்னுடைய தொண்டர்களுக்கு சரியான ஒரு திசையை காட்டியிருக்காரா?
இப்போ சோஷியல் மீடியால என்னென்ன விமர்சனங்கள் விஜய் நோக்கி வந்ததோ அத்தனைக்கும் வந்து இந்த மாநாட்டு மேடையில் வந்து அவர் விளக்கம் கொடுத்திருக்காரு அப்படின்னு நான் பாக்குறேன். அது ஸ்பீச் மாதிரி கூட இல்லை, ரொம்ப ஒரு விளக்க உரை மாதிரி இருந்தது. இப்போ அவர் வந்து இவ்வளோ பெரிய ஒரு மேசிவ் க்ரௌடு மத்தியில வந்து நிறைய ரியல் இஷ்யூஸ் எடுத்து பேசியிருக்கலாம். பட் ஆனால் வந்து அவர் நிறைய இடங்கள்ல வந்து அது மாதிரி ஹைலைட் பண்ணி பேசல. ரொம்ப எதிர்பார்த்த விஷயம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வாக்கு திருட்டு அப்படின்றது நாடு முழுவதும் பேசப்படக்கூடிய ஒரு பிரச்சனையா இருக்கு. இன்னைக்கு அதை விஜய் பேசியிருந்தாரு அப்படின்னா மிகப்பெரிய அளவுக்கு அது வந்து தேசிய ஊடகங்கள்லையும் அதை கவர் பண்ணியிருப்பாங்க. விஜயுடைய ஸ்பீச்ல வந்து நீங்க ஆங்கிலம் கலந்த ஒரு தமிழ்ல தான் அவர் பேசியிருந்தார். அதுவே ஒரு நல்ல ஸ்ட்ராட்டஜி அப்படின்னு நான் பாக்குறேன். ஏன்னா இப்ப வந்து தமிழ் ஊடகங்கள் எனிவே வந்து கவர் பண்ணிட்டாங்க. இன்னைக்கு ஹோல் டே வந்து tvk உடைய இந்த மதுரை மாநாடு தான் வந்து கவரேஜா இருந்தது. தேசிய ஊடகங்கள்லையும் விஜயுடைய ஸ்பீச்சை கேரி பண்ணுவாங்க. But at the same time வந்து அதற்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்து அவங்க வந்து பேச வேண்டும் என்பதற்காக ஆங்கிலம் கலந்து அவர் தமிழ்ல பேசுனது அப்படின்றது ஒரு இம்பார்ட்டன்ஸை பெற்றது அப்படின்னு பார்க்க முடிஞ்சுது. இப்ப விக்கிரவாண்டியில நடைபெற்ற அந்த முதல் மாநில மாநாடு இருக்கு மாநாடு இருக்கு இல்லையா, அந்த முதல் மாநில மாநாட்டுல பாத்தீங்க அப்படின்னா அவர் நாற்பது நாற்பத்தஞ்சு நிமிஷம் பேசியிருப்பாரு. அதுல வந்து நீங்க எந்த தொண்ணூறு செகண்டை கட் பண்ணாலும் ஒரு ரீலா அது இருக்கும். அது வந்து மிகப்பெரிய அளவுல இன்ஸ்டாகிராம்ல வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்கள் மத்தியில கொண்டு போய் சேர்த்தது விஜயை. அதனுடைய தொடர்ச்சியாகத்தான் நான் வந்து இந்த மதுரை மாநாட்டுடைய ஸ்பீச்சையும் பாக்குறேன். அவருடைய அந்த கதை சொல்லி அவர் ஆரம்பிக்கிறதா இருக்கட்டும், தன் மேல இருக்கக்கூடிய அந்த கிரிட்டிசிசத்தை வந்து அவர் வந்து ப்ரொஜெக்ட் பண்ற விதமா இருக்கட்டும், எல்லாத்தையுமே வந்து எதது ஊடகங்கள்ல சமூக ஊடகங்கள்ல விஜய் மீது கிரிட்டிசிசமா வச்சாங்களோ அத்தனைக்கும் அவர் வந்து பதில் கொடுத்த மாதிரியான ஒரு ஸ்பீச்சா தான் இருந்தது. அவரை பொறுத்தவரையில அவர் எப்படி பார்க்கிறாருன்னு நான் சொல்றேன். அதாவது என்னுடைய அனாலிசிஸ்ல வந்து விஜயை பொறுத்தவரையில ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எப்படியாவது வெற்றி பெறணும், நம்ம தான் முதல் முதலமைச்சர் வேட்பாளராக இருக்கணும், நம்மளை நம்பி எந்த கட்சிகள் வந்தாலும் அவங்கள நம்ம அக்கமடேட் பண்ணுவோம், அவங்களுக்கு வந்து அதிகாரத்துல பகிர்வு கொடுப்போம் அப்படின்ற ஒரு மனநிலையோட இந்த தேர்தலை அணுகுறாங்க. இதை வந்து வெற்றி பெற்றே ஆகணும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்ல அவங்க தேர்தலை அணுகிறதுனால அவங்க வந்து ஒரு மொமெண்டம் கிரியேட் பண்றதுக்கு ட்ரை பண்றாங்க. இப்ப விஜய் வந்து இவ்வளவு நாட்கள் வெளியவே வரல, இவ்வளவு நாட்கள் வெளியே வராம மக்கள் பிரச்சனைகள்ல ரொம்ப ஆக்டிவா பார்ட்டிசிபேட் பண்ணாம நேத்து நைட்ல இருந்து உங்களுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு க்ரௌடு வந்து இந்த மாநாட்டு திடல்ல கூடுது அப்படின்னா எந்த அளவுக்கு அவருடைய அந்த சைலன்ஸ் வந்து ஒரு பெரிய ரீச்சா இருந்திருக்கு அப்படின்றத பாருங்க. இந்த நேரத்துல வந்து திரு அஜித்குமார் அவர்களையும் நம்ம பேசலாம்.
அவர் வந்து ரெண்டாயிரத்தி பத்துல தான் வந்து ப்ரெஸ் மீட் கொடுத்தாருன்னு நினைக்கிறேன். அதுக்கு பிறகு ஒரு ஆடியோ லான்ச்சில் கூட அவர் கலந்துக்கல. ஒவ்வொரு முறையும் வந்து அவருடைய படங்கள் வரும்போது மிகப்பெரிய அளவுல ஃபேன்ஸ் வந்து ஒரு புகழ்ச்சியா பேசுறாங்க. அவருக்கான ஆதரவு நிலை அப்படின்றது தொடர்ச்சியா இருக்கு. ஸோ இப்போ அதுக்கு முக்கியமான காரணம் என்ன, அவர் வந்து கனெக்டே ஆகலை. அவர் வந்து எந்த வகையிலையும் கனெக்ட் ஆகலை. அட்லீஸ்ட் வந்து அந்த மோட்டார் கம்பெனி இதெல்லாம் ஆரம்பிச்ச மோட்டார் ரைஸ் இதெல்லாம் ஆரம்பிச்சதுக்கு பிறகு ஒரு சின்ன வெளிச்சம் அவர் எதிர்பார்க்கிறார் போல. அந்த பிஸ்னஸ் எல்லாம் கொஞ்சம் சக்சஸ்ஃபுல்லா போகணும் அப்படின்றதுக்காக எதிர்பார்க்கிறார். சுரேஷ் சந்திரா பேர்ல வந்து அடிக்கடி அறிக்கைகள்ல வந்து ஏதாவது ஒரு கிளிப் வந்துட்டு இருக்கு. முன்னாடி வந்து அவர் கொடுக்கறதே இல்லை. அவர் ரொம்ப டிஸ்அட்டாச்சா இருந்தார். அந்த ஃபேன்ஸுக்கும் அவருக்கும் மத்தியிலான அந்த இடைவெளி அப்படின்றது மிகப்பெரிய அளவுல இருந்தது. அவருடைய இடைவெளி அதிகரிக்க அதிகரிக்க அந்த ஃபேன்ஸ் அவர் மீது வைத்திருந்த அந்த அன்பும் அதிகரித்தது அப்படின்றத பார்க்க முடிஞ்சது. சோசியல் மீடியால நம்ம சின்ன பசங்கள்லாம் இருக்கும்போது நம்ம சண்டை போட்டிருப்போம், அஜித் விஜய்னு சண்டை போட்டிருப்போம். இன்னைக்கு உட்காந்துட்டு சண்டை போடுறாங்க. அவங்க எல்லாருமே ஒரு அச்சீவர்ஸா மாறிட்டாங்க. அவங்களுடைய படங்கள் எல்லாமே ஒரு வெற்றி படங்களா மாறுது. ஒவ்வொருத்தரும் ஒரு பாதையை நோக்கி போயிட்டு இருக்காங்க. இன்னைக்கும் உட்காந்து சண்டை போட்டுட்டு இருக்காங்க. ஸோ அப்போ வந்து ஒரு டிஸ்அட்டாச்சா இருந்தா அதுக்கான ரீச் அப்படின்றது இன்னும் கொஞ்சம் அதிகமா இருக்கு அப்படின்னு கூட விஜய் திங்க் பண்ணிருக்கலாம். அது ஏதோ ஒரு வகையில வந்து அவருக்கு வந்து ஒர்க் ஆகுதுன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இல்லைன்னா வந்து விஜய் பேசாம இருந்ததுக்கு அவரை இன்னும் கிரிட்டிசிசம் பண்ணி பேசியிருக்கணும். நான் தூய்மை பணியாளர்கள் போராட்டத்துக்கு களத்துக்கு போயிருக்கணும். அதே மாதிரி கவினுடைய ஆணவ படுகொலை குறித்து அட்லீஸ்ட் ஒரு கண்டன அறிக்கையாக தெரிவிச்சுக்கணும். எதுவுமே அவர் பேசவே இல்லை. இருந்தாலும் அவர் மீதான அன்பு தொண்டர்கள் எல்லாம் அவ்வளோ பேர் வர்றாங்க அப்படின்றது ஒரு பார்வை. ரெண்டாவது, விஜயுடைய ஸ்பீச் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப கன்ஸ்ட்ரக்டிவா இருந்தது அப்படின்னு நான் நினைக்கிறேன். அந்த கூட்டத்துக்கு என்ன நம்ம கம்யூனிகேட் பண்ணணுமோ அதை வந்து அவர் கம்யூனிகேட் பண்ணிட்டு உடனே எக்ஸிட் ஆயிட்டார். அவர் வந்து சரியான ப்ரிப்பரேஷனோட வந்திருக்கிறாரு. சரியான ப்ரிப்பரேஷனோட வந்து இந்த எனர்ஜி நம்ம கொடுத்தா போதும், இந்த இடத்துல நம்ம யாரை பத்தி பேசணுமோ அவங்கள பத்தி மட்டும் பேசுவோம். அவருடைய தொண்டர்கள்ட்ட ரசிகர்கள்ட்ட வந்து என்ன பேசணுமோ அதை வந்து கச்சிதமா பேசி முடிச்சிருக்காரு அப்படின்னு நான் பாக்குறேன்.
அதே நேரத்தில் எனக்கு என்ன தோணுச்சு அப்படின்னா, நான் லாஸ்ட் அந்த டிவிகேவோட விக்கிரவாண்டி மாநாடுக்கு நேரில் போயிருந்தேன். இதுக்கு நம்ம அங்கே போக முடியல. ரெண்டு மாநாட்டுக்கும் சில வேறுபாடுகளை பார்க்க முடிஞ்சுது. முதல் மாநாடை பொறுத்த வரைக்கும் இங்கே வந்திருப்பது இல்லை என்னுடைய நோக்கம் அப்படிங்கிறது சினிமாத்தனமாக இருக்கக்கூடிய இந்த ஃபேன் பேஸை அப்படியே நான் வந்து ஒரு அரசியலுக்கு கொண்டு போகணும்னு நினைக்கல, இவர்களை கொள்கை கொள்கை மயப்படுத்தணும் அப்படின்னு நினைச்சிருந்தார். விஜயோடைய பாடல்கள் எதுவுமே வந்து அந்த மாநாட்டில் இசைக்கப்படலை. அந்த மாநாட்டு திடலுக்குள்ள வெளியில வண்டியில பாட்டு கேட்டுட்டு வந்திருப்பாங்க, இல்ல தனிப்பட்ட முறையில் யாராவது பண்ணியிருப்பாங்க. பட் விக்கிரவாண்டி மாநாட்டில் எங்கேயுமே வந்து விஜய் பாடல்கள் இசைக்கப்படலை. முழுக்க முழுக்க கிராமிய பாடல்கள், கல்ச்சுரலா வந்து இங்க தமிழ் கலாச்சாரத்தை பிரதிபலிக்கக்கூடிய நடனங்கள், பாடல்கள் மட்டும்தான் வந்து அங்க ஒளிபரப்பவும் பட்டுச்சு. அந்த கலை நிகழ்ச்சிகளும் அதை மையப்படுத்தி தான் பிளான் பண்ணியிருந்தாங்க. அந்த கொள்கை பாடல்ல இருந்து கம்ப்ளீட்டாவே விஜய் வந்து எந்த வகையிலையும் அது சினிமா டச் இருக்கவே கூடாது அப்படிங்கிறதுல ரொம்ப உறுதியா இருந்தார். பட் இந்த மாநாட்டில் நம்ம பார்த்தோம் அப்படின்னா அந்த ஸ்ட்ராட்டஜி எல்லாத்தையுமே உடச்சி தூக்கி எறிஞ்சிட்டு முழுக்க முழுக்க வந்து வந்திருந்த ரசிகர்களை உற்சாகப்படுத்தி அந்த ஒரு ஃபெனாட்டிக் மைண்ட் செட்ல அவங்க வந்திருப்பாங்க. அதை அப்படியே பூஸ்ட் பண்ணி விஜய் வர வரையும் அந்த எனர்ஜியை மெயின்டைன் பண்ணணும்னு சொல்லிட்டு தொடர்ச்சியா வந்து விஜயோட ஹிட் பாடல்களை அவருடைய ஓப்பனிங் சாங் எல்லாம் போட்டு அந்த ரசிகர்களை வந்து உண்மையிலேயே எனர்ஜெட்டிக்கா மாறிட்டாங்க மாறிட்டாங்க அவங்க. ஆனா என்ன வித்தியாசத்தை நான் பாக்குறேன் அப்படின்னா, தன்னுடைய அறிமுக மாநாட்டிலேயே அவர் வந்து ரசிகர்களை கொள்கை மயப்படுத்தணும், அவங்க அந்த சினிமேட்டிக் மைண்ட் செட்டோட வந்தா கூட நம்ம அப்படி பண்ணிடக்கூடாதுன்னு சொல்லி பிளான் பண்ணியிருந்தார். ஆனா இந்த மாநாட்டுல இல்ல இல்ல அதெல்லாம் செட் ஆகாது, நம்ம வந்து ரசிகர்களை அந்த டெம்போலையே மெயின்டைன் பண்ணணும்னு சொல்லி பண்ணதா இருக்கட்டும். ஒரு நண்பர் வந்து பேசிட்டு இருக்கும்போது சொன்னாரு, எப்படி இருந்ததுங்க மாநாடு அப்படின்னு கேட்கும்போது பாசிட்டிவான விஷயங்கள்லாம் சொன்னார். சொல்லிட்டு சிம்பிளா சொல்லணும்னா ஜனநாயகன் படத்தோட ஆடியோ லான்ச் பிரதர் அது. இப்போ நீங்க ஆடியோ லான்ச்ல பாத்தீங்கன்னா விஜய் வர்றதுக்கு முன்னாடி டிஜே வந்து சாங்ஸ் எல்லாம் ப்ளே பண்ணிட்டே இருப்பாரு. ஃபேன்ஸை வந்து அதே ஒரு வைபோட வச்சிருப்பாங்க. விஜய் வந்தப்புறம் ஒரு என்ட்ரி சாங்கு, விஜயோட என்ட்ரி, இதெல்லாமே வந்து ஒரு சினிமேட்டிக்கா இருக்கும். இங்கே அதே மாதிரி தான் நடந்துச்சு. விஜய் வர்றதுக்கு முன்னாடி விஜயோட பாடல்கள் எல்லாம் ப்ளே பண்ணி ரசிகர்களை உற்சாகப்படுத்தினாங்க. விஜய் வரும்போது கரெக்டாக ஒரு என்ட்ரில இருந்து ஒரு ஃப்ரேம் வச்சு ஒரு ரேம்ப் வாக் வரையும் அவர் வந்து அவருடைய தொண்டர்களை மீட் பண்ற மாதிரி பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் விஜயும் பார்த்தீங்கன்னா அவருடைய கோட் படத்துல வர அந்த டைலாக்ல தொடங்கி பல இடங்கள்ல சினிமா ரெஃபரன்ஸோட ஒரு சினிமேட்டிக்கான ஸ்டைலில் வந்து இந்த ஸ்பீச்சை கட்டமைச்சிருந்தாங்க. ஸோ என்ன கேட்டீங்க அப்படின்னா விஜய் ரசிகர்களுக்கு ஜனநாயகன் படம் ஜனவரியில வரப்போகுது, ஐயோ தலைவர் ஆடியோ லான்ச்ல பேச மாட்டாரே, குட்டி ஸ்டோரி கேட்க கேட்க குட்டி ஸ்டோரியை கேட்க முடியாம போயிருமோ நினைச்சவங்களுக்கு ஒரு ஆடியோ லான்ச் நடத்தின மாதிரி இருந்தது. அதுவும் மதுரையில. இதுக்கு முன்னாடி வேலாயுதம் படத்தோட ஒரு நிகழ்ச்சி மட்டும்தான் அங்க நடத்திருந்தாங்க. அதுக்கப்புறம் மதுரையில நடத்துறதுனால ஒரு ஆடியோ லான்ச் செட்டப் மாதிரி தான் அது மாறிடுச்சு. முழுக்க முழுக்க வந்திருந்தவங்களும் பாத்தீங்கன்னா அவரை பார்க்கணும், அவரோட போட்டோ எடுக்கணுன்ற மைண்ட் செட்டோட தான் நடந்துக்கிட்டாங்கன்னு அவர் சொன்னார். அவர் சொன்ன அந்த கருத்தை வந்து நம்ம அப்படியே முழுமையா கடந்து போயிட முடியாது. அவருக்கு விஜயை பிடிக்குதோ பிடிக்கலையோ அவர் சொன்ன அந்த கருத்துங்கிறது ஒரு வகையில நம்ம கடந்த மாநாடை கம்பேர் பண்ணி பார்த்தா இந்த மாநாட்டில் நிறைய விஷயங்கள் அப்படிதான் இருந்துச்சு. பார்க்க போனா அந்த மாநாட்டை விட இந்த மாநாட்டுல இன்னும் வந்து விஜய் தன்னுடைய ரசிகர்களை வருங்கால கவுன்சிலர்களாக, எம்எல்ஏக்களாக, எம்பிக்களாக, அமைச்சர்களாக மாற்றக்கூடிய அளவுக்கு அவங்கள வந்து குரூம் பண்ணியிருக்கணும். அந்த இடத்துல அவர் மிஸ் பண்ணிட்டாரோ அப்படின்னு தான் தோணுது. ரசிகர்களுடைய மென்டாலிட்டி என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு தீனி போடுறது அவர் ஹீரோவா அதுல சக்சஸ்ஃபுல்லா தான் இருக்காரு. ஆனா இன்னைக்கு அந்த ரசிகர்கள் அப்படி இருந்தாலும் இவர் வந்து கொஞ்சம் அவங்கள அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணும். அப்படி போனாதான் மற்றவர்கள் வந்து அவருடைய ரசிகர்களை வந்து ஏளனம் பேசாம இருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன்.
இந்த மாநாட்டை பொறுத்த வரையில நான் எப்படி பாக்குறேன் அப்படின்னா, இப்ப வந்த க்ரௌடு பாத்தீங்க அப்படின்னா நீங்க கருத்தியல் ரீதியாக பேசும்பொழுது கேட்கக்கூடிய ஒரு க்ரௌடே கிடையாது. இது வந்து ரொம்ப ஒரு மிக்ஸ்டான க்ரௌடு. ஸோ இந்த இடத்துல வந்து நீங்க கருத்தியலும் பேச முடியாது. உதாரணத்துக்கு சொல்ல வேணும் அப்படின்னா, இப்ப விஜயை பொறுத்தவரையில இப்ப அம்பேத்கரை பத்தி பேசுறாரு, இல்ல வந்து காமராஜரை பத்தி பேசுறாரு, இல்ல எம்ஜிஆரை பத்தி பேசுறாரு, அண்ணாவை பத்தி பேசுறாரு அப்படின்னா அவர் பேசுவதை கேட்கக்கூடிய ஒரு நிலையிலே இந்த ரசிகர்கள் இருக்க மாட்டாங்கன்றது நம்பர் ஒன். ரெண்டாவது வந்து காலையில இருந்து அவங்க வந்து விஜயை பாத்திர மாட்டோமா, விஜயுடைய ஸ்பீச்சை கேட்டுற மாட்டோமா அப்படின்ற ஒரு மனநிலையோட வந்திருக்காங்க. இப்போ அவங்களுடைய எனர்ஜி அப்படின்றது நிச்சயமா வந்து ட்ரெயின் ஆயிருக்கும். அவங்க வந்து ஃபுல் ஆஃப் எனர்ஜியா இருக்க மாட்டாங்க. ஸோ அந்த இடத்துல நீங்க கருத்தியல் ரீதியாக வந்து பேசும் பொழுது மேபி வந்து விஜய் வந்து இப்படிதான் பேசுவாரு, ரொம்ப பூமர் மாதிரி பேசுவாரு, இல்லை வந்து ஏதாவது ஒன்று பேசுவாரு அப்படின்னு விஜயை கிண்டல் பண்ணுவதற்கோ கேலி செய்வதற்கோ வந்து வாய்ப்புகள் அதிகம். இப்போ அந்த க்ரௌடுடைய மனநிலை என்னவா இருக்கும் அப்படின்றத சரியா புரிஞ்சுக்கிட்டு தான் வந்து சினிமாத்தனமான ஒரு மாநாடாக இதை நடத்தியிருக்காங்க அப்படின்றது பாக்குறேன். அதே நேரத்துல வந்து ரெண்டு மூன்று விஷயங்களை வந்து அவர் கூர்மைப்படுத்துறாரு. ஒண்ணு வந்து நம்மளுடைய கொள்கை எதிரி யார், நம்மளுடைய அரசியல் எதிரி யார், நம்ம வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் களத்தை எப்படி அணுக போறோம், நம்மோடு யாரெல்லாம் கூட்டணி வரப்போறாங்களோ அவங்களுக்கு என்ன ஸ்பேஸ் கொடுக்க போறோம், யார் முதலமைச்சர் வேட்பாளராக இருக்க போறாரு அப்படின்ற எல்லா தெளிவுகளையும் அவர் கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு அப்படின்னு நான் பாக்குறேன். அது மட்டும் இல்லாம வந்து முக்கியமா அவர் சொன்னது வந்து ஒரு சஸ்பென்ஸ் இருக்கு அப்படின்றாரு. அப்போ வந்து யாரோ ஒரு பெரிய கட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் தவெகவோட கூட்டணிக்கு வரப்போது, விஜய முதலமைச்சர் வேட்பாளராக ஏற்றுக்கொண்டு அந்த கட்சி வரப்போகுது அப்படின்ற ஒரு அர்த்தத்துல அவர் சொன்னது அப்படின்றது ஒரு பெரிய விஷயமா நான் பாக்குறேன். ஸோ தொண்டர்களை பொறுத்தவரையில அவங்களுக்கு வந்து ரெண்டு மூன்று அரசியல் விஷயங்களை நம்ம கம்யூனிகேட் பண்ணா போதும். ரொம்ப வந்து நம்ம வந்து இன்னைக்கு நடக்கக்கூடிய பிரச்சனைகளை நம்ம வந்து அரசியலாக்கி பேசுவது அப்படின்றது மேபி அவங்க வந்து விரும்ப மாட்டாங்க, அவங்க மண்டையில போய் சேராது அப்படின்னு கூட அவர் நினைச்சிருக்கலாம். மேபி அடுத்தடுத்த கூட்டங்கள்ல வந்து அவர் எப்படி பேச போறாரு அப்படின்றத நம்ம கவனிக்க வேண்டியது இருக்கு. ஏன்னா இப்ப வந்து மக்கள் சந்திப்பு நடத்த போறாருன்னு சொல்றாங்க. இப்ப மக்கள் சந்திப்பு நடத்த போகும்போது அங்க உள்ள கிராமத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகளோ இல்ல அந்த மாவட்டத்துல அந்த தொகுதியில இருக்கக்கூடிய பிரச்சனைகளோ எடுத்து பேசுவாரா, இல்ல அவர் என்ன மாதிரியான அப்பீல் கொடுக்க போறாரு அப்படின்ற விஷயங்கள் பார்க்க முடியும். என்னுடைய அசஸ்மெண்ட் என்ன அப்படின்னா, விஜயை பொறுத்தவரையில அவர்கிட்ட வந்து ஒரு எக்ஸ்க்ளூசிவிட்டி இருக்கிறதா அவர் நினைக்கிறார். இப்ப அந்த எக்ஸ்க்ளூசிவிட்டியை வந்து எப்படி பயன்படுத்தணும் அப்படின்றது அவருக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கு. ஒரு மொமெண்டம் கிரியேட் பண்றதுக்கான ஒரு ஒர்க்கை வந்து அவர் பண்ணிட்டே இருக்காரு. நம்மளுடைய ப்ரெசன்ஸ் அப்படின்றது ரொம்ப வந்து ஃப்ரீக்வெண்டா ரெகுலரா இருந்தது அப்படின்னா அது வந்து நம்மளுடைய ஃபேன்ஸை வந்து ரொம்ப நெருக்கத்துக்கு கொண்டு போய் சேர்க்காது. நம்மளை வந்து பாக்குறதுக்கு அவங்க விரும்பி அடுத்தடுத்த மாநாடுகள் நடத்தும் போது வரமாட்டாங்க. கருத்தியல் ரீதியா ரொம்ப அவங்கள வந்து நம்ம அவங்கள்ட்ட பேசி போர் அடிக்க வேணாம் அப்படின்னு கூட அவர் நினைச்சிருக்கலாம். ஆனா விஜயை பொறுத்தவரையில இவ்வளோ பெரிய ஒரு யங் ஓட்டர்ஸுடைய எனர்ஜியை வச்சிருக்காரு. இப்போ அந்த எனர்ஜியை வந்து எப்படி நம்ம வந்து அரசியல் படுத்துறது அப்படின்றதையும் விஜயும் கத்துக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். மேபி விஜய் வந்து ஒரு கருத்தியல் ரீதியா ஒரு தெளிவான நபரா அப்படின்னு கேட்டா நிறைய பேர் பார்க்கக்கூடியவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, அவர் இப்பதானே அரசியலுக்கு வந்திருக்காரு, இன்னும் கொஞ்சம் காலம் ஆகும் அவர் வந்து கருத்தியலா எல்லாத்தையும் புரிஞ்சுக்கிறதுக்கு அப்படின்ற தகவலை சொல்றாங்க. அப்ப விஜய் வந்து ஒரு கருத்தியல் தெளிவு இல்லாத போது அவர் எப்படி வந்து அவரை நம்பி வரக்கூடிய இல்ல அவரை பார்க்க வரக்கூடிய கூட்டத்தை வந்து கருத்தியல் கூட்டமாக மாற்ற முடியும்? இப்போ அதுக்கு ஒரு டைம் எடுக்கும் இல்லையா? ஸோ அப்போ வந்து எடுத்த உடனே வந்து ஒரு கட்சியை ஆரம்பிச்சு ஒரு முதல் மாநில மாநாடு ரெண்டாவது மாநில மாநாட்டிலே வந்து அவர் வந்து ரொம்ப தீவிரமான அரசியல் பேச ஆரம்பிச்சார் அப்படின்னா மேபி அது வந்து அவங்கள கனெக்ட் பண்ணாது அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அவங்க வந்து இதுவரையும் விஜய் ஒரு பாட்டு பாடி ஒரு டான்ஸ் ஆடி பார்த்துருப்பாங்க. இவர் திடீர்னு வந்து கருத்தியல் ரீதியா பேசுறாரு அப்படின்னா அவங்களுக்கு வந்து இன்னொரு விஜயை பாக்குறாங்க இல்லையா? ஸோ இப்போ தளபதி விஜயா தெரிய மாட்டாரு, வேற ஒரு விஜயா தெரிவாரு. அப்ப அந்த வேற ஒரு விஜயை வந்து ரசிக்காமல் போவதற்கும் வாய்ப்பு இருக்கு அப்படின்றது எல்லாத்தையும் உணர்ந்துதான் விஜய் வந்து ரொம்ப ஒரு ஸ்டெப் பை ஸ்டெப்பா வந்து ஒரு முயற்சி எடுக்கிறாரு அப்படின்னு நான் பாக்குறேன்.
கண்டிப்பா நீங்க சொன்ன மாதிரி அவருக்கு என்ன ஸ்ட்ரென்த்தோ, அவருடைய ரசிகர்கள் அவர்கிட்ட என்ன எதிர்பார்ப்பாங்களோ அதை உணர்ந்து அவர் அந்த ஸ்பீச்சை கட்டமைச்சிருக்காரு அப்படிங்கிறத புரிஞ்சுக்க முடியுது. அதே நேரத்தில் வே இன்னும் சில விஷயங்களை வந்து அவர் ரொம்ப கிளியரா தன்னுடைய ரசிகர்களுக்கும் ரசிகர்களை தாண்டி வெளியில இருக்கிற வட்டத்துக்கும் அவர் கன்வே பண்ணியிருக்காரு. முக்கியமானது என்ன அப்படின்னா, இந்த தமிழ்நாடு அரசியல்ல இன்னைக்கு பெரிதும் நேசிக்கப்படக்கூடிய இரண்டு தலைவர்கள், ஒன்னு வந்து எம்ஜிஆர் அவர்கள், இன்னொன்னு கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். இவங்க ரெண்டு பேரினுடைய தொடர்ச்சியாக தன்னை வந்து அவர் வந்து பொசிஷன் பண்றாரு. எம்ஜிஆரை வந்து இதுக்கு முன்னாடி அரசியலுக்கு வந்த எல்லோருமே அவரை வந்து ஒரு தன்னுடைய முன்மாதிரியாக வச்சிருக்காங்க. அது கமலஹாசன் அரசியல் வந்த வரையும் நம்ம பார்த்தோம், ரஜினிகாந்தும் அதை தான் சொன்னாரு, பல கட்சிகள் நம்ம சொல்லலாம். பட் கேப்டன் விஜயகாந்தை தேமுதிகவை தாண்டி வேறொரு கட்சி ஒரு அடையாளமாக முன்னிறுத்துவது அப்படின்னா தவெக தான் முதல்ல. அது வந்து முதல்ல அந்த சென்டிமெண்ட் ரொம்ப நாளாவே இருக்கு. இவர் வந்து விஜயகாந்தோடைய தம்பி, இவருடைய அண்ணன் விஜயகாந்த் அப்படிங்கிற அந்த சென்டிமெண்ட் வந்து நிறைய முறை நம்ம கூட பேசியிருக்கோம். இன்னைக்கு வந்து அவர் அதை கிளியரா பொசிஷன் பண்ணிட்டாரு. சொல்லப்போனா விஜயகாந்தை அவர் வந்து அப்படி சொந்தம் கொண்டாடுவதை கேள்வி எழுப்பக்கூடிய அல்லது அது யாருக்கு சிக்கலா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறோமோ அவங்களே வந்து அதை அக்செப்ட் பண்ணிட்டாங்க. இன்னைக்கு பிரேமலதா விஜயகாந்தோட பிரஸ் மீட் பார்க்கும்போது ஆஹ் பரவாயில்ல, நாங்க அப்பத்துல இருந்தே சொல்லிட்டு தாங்க இருக்கோம், அவர் எங்க வீட்டு புள்ளதாங்க, அவர் சொன்ன மாதிரி அவர் அண்ணன்னு சொன்னா அவர் எனக்கு தம்பி, அவ்வளவுதான், எங்களுக்கெல்லாம் எந்த இதுவும் இல்லை, அவரு ரைட்டு நாங்க பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப ஸ்மூத்தா அதை எடுத்துக்கிட்டாங்க. ஆனா என்ன இதுல ஒரு பெரிய பிளஸ் நான் பாக்குறேன்னா, இப்ப எல்லாருமே சொல்ற மாதிரி அந்த பதினெட்டுல இருந்து முப்பத்தி ஐந்து வயதுக்கு உட்பட்ட வாக்காளர்களை விஜய் வந்து டார்கெட் பண்றாரு. இல்ல அவங்க அவங்க கையிலேயே இருக்காங்க, அவர் வந்து அதுக்காக எஃபர்ட்டே போட தேவையில்லை. மற்ற கட்சியில எல்லாம் இளைஞர் அணி இருக்கும், இந்த கட்சியே இளைஞர் அணியா இருக்கு அப்படின்னே சொல்லலாம். அப்படி இருக்கும்போது விஜய்க்கு வந்து அந்த முப்பத்தி ஐந்து வயதை கடந்தவர்களுடைய வாக்குகள் தேவை. தேர்ட்டி ஃபைவ் டு சிக்ஸ்டி இல்ல செவன்டி அந்த ஏஜ் குரூப்பை வந்து எப்படி கவர் பண்ணலாம் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு ஐம்பது வயதை கடந்தவர்கள்ல பெரும்பாலானவர்கள் எம்ஜிஆர் ரசிகர்களா இருப்பாங்க. இன்னைக்கு அதிமுக ஓட்டு போட்டுட்டு இருப்பாங்க, இல்ல எம்ஜிஆர் ரசிகர்களா இருந்தாலும் திமுக ஓட்டு போடுறவங்களும் இருப்பாங்க. அவங்கள ஒரு குறிப்பிட்ட பகுதியினர் அதிமுக மேல இல்ல எடப்பாடி பழனிசாமி மேல அதிருப்தியில இருந்தாங்கன்னா அவங்கள தன் பக்கம் கொண்டு வரணும். நான் ஒரு எம்ஜிஆர் வழியில் வரக்கூடிய ஒண்ணு காமிச்சிக்கிறாரு. ரெண்டாவது, இந்த தொண்ணூறுகளுக்கு முன்னாடி இந்த எயிட்டிஸ் இல்ல ஒரு எயிட்டிஸ் டு நைன்டிஸ்ல பிறந்த அந்த இளைஞர்களோ இல்ல அந்த முப்பத்தி ஐந்து வயதை கடந்தவர்கள் இருக்காங்க பாருங்க, அவங்க எல்லாருக்குமே வந்து விஜயகாந்த் மேல ஒரு பெரிய ஈர்ப்பு இருக்கு. அவங்க எல்லாம் தேமுதிகல தான் இருக்கணும்னு அவசியம் இல்லை, அவங்க வேற கட்சியில இருக்கலாம், இல்ல ஏ பொலிட்டிக்கலா இருக்கலாம். ஆனா விஜயகாந்தை வந்து பெரிய அளவுக்கு மரியாதையோட பாக்குறாங்க. இன்னும் சொல்ல போனா கேப்டன் மட்டும் இருந்திருந்தா நீ சிஎம் ஆயிருப்பார்ல, நல்ல மனுஷன்பா, அவரை மிஸ் பண்ணிட்டோமேப்பான்னு சொல்ற அந்த ஒரு குரூப் இருக்கு பாருங்க, அவங்களோட வந்து தன்னை கனெக்ட் பண்ணிக்கிறார். எப்படி வந்து தன்னுடைய ரசிகர்களோட அவங்க மொழியில பேசுறாரோ, அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி பேசுறாரோ, அந்த மாதிரி இந்த விஜயகாந்த் அனுதாபிகள், அவங்க விஜயகாந்த் ரசிகர்கள், விஜயகாந்த் தொண்டர்கள் கிடையாது, தேமுதிக தொண்டர்கள் கிடையாது, விஜயகாந்த் அனுதாபிகளோடு தன்னை கனெக்ட் பண்ணி வருத்தப்படாதீங்க, கேப்டன் இல்லைன்னா என்ன, அவரோட தம்பி நான் இருக்கேன், என்ன நீங்க வந்து கன்சிடர் பண்ணுங்க. ஸ்டாலினா எடப்பாடியான்னு பார்க்கும்போது விஜயகாந்தினுடைய மறு உருவமா நான் இருக்கேன், விஜயகாந்த் இருந்திருந்தா நீங்க நீங்க ஓட்டு போட்டிருப்பீங்கல்ல, அவருடைய அரசியல் தான் நான் பண்றேன், அவருடைய வழியில தான் நான் வரேன், அதனால என்ன விட்டுறாதீங்கன்னு சொல்லி அந்த எம்ஜிஆர் விஜயகாந்த், எம்ஜிஆர் கருப்பு எம்ஜிஆர், ஒரு இளைய எம்ஜிஆர் அப்படிங்கிற அந்த இடத்துக்கு தான் வராரு. எம்ஜிஆர் பாட்டை பாடினது, விஜயகாந்த் அண்ணன்னு சொன்னது, இந்த ஒரு விஷயம் தான் நான் நினைக்கிறேன். சோ இது பொலிட்டிக்கலா எப்படி போக போகுது அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும்.
விஜயகாந்தை பொறுத்தவரையில விஜய்க்கு உண்மையாலே வந்து விஜயகாந்த் மீது பெரிய மரியாதை இருப்பதா தான் நான் பாக்குறேன். அதே மாதிரி விஜய் வந்து சரியா எல்லா நகர்வுகளையும் செய்கிறாரா அப்படின்னு பார்த்தாலும் எனக்கு தெரிந்து அவர் திரைத்துறையில இருக்கக்கூடிய ஒரு செல்வாக்கையோ இல்லை வந்து திரைத்துறையில இருக்கக்கூடிய மற்ற நடிகர்களுடைய ஒரு செல்வாக்கையோ நாம பயன்படுத்திக்கணும் அப்படின்னு நினைச்ச மாதிரி எந்த இடத்துலையும் தெரியல. இப்போ உதாரணத்துக்கு சொல்ல போனோம் அப்படின்னா, இப்போ வந்து கூலி படம் ரிலீஸ் ஆயிருக்கு. கூலி படத்தப்ப பார்த்தீங்க அப்படின்னா அந்த கூலி படம் சரியில்லைன்னு சொன்னவர்கள் அதிக பேர் வந்து விஜயனுடைய ரசிகர்கள் தான். தொடர்ச்சியாக வந்து இணையத்துல ஏதோ ஒரு வகையில எல்லா பெரிய நடிகர்களோடையும் சண்டையிடுவதும் விஜயுடைய ரசிகர்களாக தான் இருக்கிறாங்க. அவங்கள பொறுத்தவரையில எங்க அண்ணன் தான் வந்து பாக்ஸ் ஆஃபீஸ்ல நம்பர் ஒன் அப்படின்றத ப்ரூவ் பண்ணும், ப்ரொஜெக்ட் பண்ணும் அப்படின்றது அவங்களுடைய நோக்கமா இருக்கு. அதற்கு என்ன பண்றாங்க அப்படின்னா, எல்லா நடிகர்களுடைய ரசிகர்களையும் தாக்கி பேசுவது, இல்லை அந்த நடிகர்களை வந்து கொச்சைப்படுத்துவது, இந்த மாதிரியான வேலைகளை தொடர்ச்சியா செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. இப்ப விஜய் நினைச்சிருந்தா ஒரு அறிக்கை வந்து தெளிவாக கொடுத்திருக்க முடியும், இந்த மாதிரி பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லியிருக்க முடியும். இப்ப உதாரணத்துக்கு வந்து ரஜினி சாரை போய் மீட் பண்ணியிருக்க முடியும். ஏன்னா லோகேஷ் கனகராஜோட இவர் ரெண்டு படம் பண்ணியிருக்கிறாரு. கூலி படம் இவரே போய் பார்த்த மாதிரியோ இல்ல ரஜினிகாந்த் அவர்களுடைய ஐம்பதாவது ஆண்டு திரைப்பட பயணத்தை வந்து ஒரு வாழ்த்தியோ ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்க முடியும், இல்ல வாழ்த்து தெரிவிச்சிருக்க முடியும். எந்த இடத்துலையும் மற்ற நடிகர்களுடைய புகழை வந்து விஜய் பயன்படுத்திக்கவே நினைக்கல அப்படின்றதுதான் நான் பாக்குறேன். விஜயகாந்த் அவர் தொடர்ச்சியாக
இல்ல, அந்த இடத்துல எனக்கு மாற்று கருத்து இருக்கு. அப்படி அவர் நினைச்சிருந்தார் அப்படின்னா தன்னுடைய ரசிகர்கள் எங்கேயும் அஜித்தோடைய போட்டோவை பயன்படுத்தாதீங்க, அஜித் அரசியலுக்கு அப்பாற்பட்டவர், அஜித் பேரை கூட குறிப்பிட தேவையில்லை, நம்முடைய கட்சி நிகழ்ச்சிகளில் வேறு ஒரு நடிகர்களுடைய புகைப்படத்தையோ அரசியலுக்கு அப்பாற்பட்டவர்களையோ கொண்டு வராதீங்கன்னு அவர் சொல்லலாம். அவர் சொல்லி அதை மீறி வந்து ரசிகர்கள் பண்ண போறது இல்லை. அதெல்லாம் தெரிஞ்சுதான் அவங்க பண்றாங்க. அஜித் ரசிகர்களின் வாக்குகளும் அவங்களுக்கு தேவை. அதே நேரத்துல விஜயகாந்துக்கு அரசியல் ரீதியாக மக்கள் மத்தியில் இருக்கக்கூடிய அந்த இமேஜை வந்து அவர் கேபிட்டலைஸ் பண்ணணும் அப்படின்னு பாக்குறாரு. அது மட்டும் இல்லாம நீங்க சொன்ன மாதிரி சினிமான்னு வரும்போது அங்க ஒரு எனிமிட்டி இருக்கு. இப்போ ரஜினி ரசிகர்களுக்கும் விஜய் ரசிகர்களுக்கும் ஒரு மோதல் இருக்கு.
சில பேர் வந்து அஜித்துடைய புகைப்படத்தை வந்து பயன்படுத்துறாங்க அப்படின்றத பார்க்க முடியுது. பெரும்பாலும் நீங்க பாத்தீங்க அப்படின்னா இணையத்துல வந்து அஜித் ரசிகர்களோட விஜய் ரசிகர்களுக்கு ஒரு மோதல் போக்கு இருப்பது அப்படின்றது உண்மைதான். இப்ப விஜயும் எந்த இடத்துலையும் இப்ப அஜித் வந்து பத்மபூஷன் விருது வாங்கினாரு, எந்த இடத்துலயும் அவருக்கு வந்து வாழ்த்து சொல்லி ஒரு பப்ளிக்கா போட்டதுலயோ ஒரு இல்ல அதெல்லாம் அதெல்லாமே வந்து இப்ப மாத்தி மாத்தி வச்சுக்கிறது தானே.
கோட் படத்துல ஒரு காட்சி வச்சிருந்தாரு தலைன்னு சொல்லி ஒரு ரெஃபரன்ஸ்.
இப்ப பெரிய அளவுல வந்து அது ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துற மாதிரி தெரியல. தொடர்ச்சியாக அஜித் ரசிகர்கள் இன்னைக்கும் வந்து ட்ரோல் பண்ணுவாங்க. நீங்க வந்து சோசியல் மீடியா எடுத்து பாத்தீங்க அப்படின்னா அஜித் ரசிகர்கள் வந்து விஜய் உடைய மாநாடு குறித்தே வந்து கேலி கிண்டல்கள் பண்றதையும் நம்ம பார்க்க முடியுது. அதெல்லாம் இருக்கத்தான் செய்யுது. நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, திரைத்துறையில இருக்கக்கூடிய புகழ்வாய்ந்த நடிகர்களுடைய புகழை எந்த வகையிலையும் தன்னுடைய அரசியலுக்கு விஜய் பயன்படுத்தவே இல்லைன்னு நான் சொல்றேன். அதுக்கு நீங்க சூர்யாவை எடுத்துக்கலாம். ஏன்னா சூர்யாவுடைய அகரம் பதினைந்தாவது ஆண்டு விழாக்கு விஜய் சொல்லியிருக்கலாம், அவரே முன் வந்து ஒரு வாழ்த்து சொல்லியிருக்கலாம். ஏன்னா அந்த அகரம் ஃபவுண்டேஷன் வந்து மிகப்பெரிய வெற்றியை பெற்றதுக்கு அடித்தளமாக இருந்தது அந்த குறும்படங்கள் தான். மாதவன் நடிச்சது, சூர்யா நடிச்சது, விஜய் நடிச்சது, இது எல்லாம் தான் பெரிய அளவுல வந்து அன்னைக்கு இளைஞர்கள் மத்தியில கொண்டு போய் சேர்த்தது. நிறைய பேர் வந்து அதுக்கு ஆதரவு கொடுத்தாங்க. விஜய் டிவியில வந்து அந்த குறும்படம் தான். ஸோ அப்ப அப்படியெல்லாம் இருக்கும்போது எந்த இடத்துலையுமே அவர் வந்து இன்னொருத்தரை வாழ்த்தி அவர்களுடைய புகழையும் ஆதரவையும் நம்ம பெற்றுக்கொள்ளணும் அப்படின்னு நினைக்கல அப்படின்னு நான் சொல்றேன்.
அதனுடைய தொடர்ச்சியா பாத்தீங்க அப்படின்னா, அதாவது அவரை பொறுத்த வரைக்கும் அவர் என்ன நினைக்கிறாருன்னா, இன்னைக்கு என்னதான் ரஜினி கமல்ங்கிற ஜென்ரேஷன் விஜய் அஜித்னு இருந்தாலும் இன்னைக்கு இந்த வர்த்தக சினிமான்னு வரும்போது விஜய் வெர்சஸ் ரஜினி அப்படிங்கிற ஒரு போட்டி உருவாயிருச்சு.
அதுல வந்து ஒருவேளை விஜய் போய் ரஜினியை சந்திச்சாருன்னா அது தன்னுடைய ரசிகர்கள் மத்தியிலேயே தனக்கான ஒரு இமேஜ் உடையும். என்னப்பா தலைவர் அங்க போயிட்டாரு, இல்ல மற்ற ரசிகர்கள் என்ன சொல்லுவாங்கன்னா, இன்னைக்கு பாரு அன்னைக்கு போட்டியெல்லாம் இருந்துச்சு, இன்னைக்கு வந்து தன்னுடைய அரசியலுக்காக அங்க போய் பார்த்துட்டாருன்னு சொல்லுவாரு. அந்த மாதிரி எதுவும் வேணாம், நம்ம இப்படி இப்படியே போட்டோம்.
இல்ல, விஜய் வந்து ரஜினியோட போட்டியிடக்கூடிய வயதிலே இல்லை. விஜய்க்கு வயது ஐம்பது, ரஜினிக்கு எழுபத்தஞ்சு வயசு ஆகுது. ஸோ அப்போ வந்து தன்னுடைய அப்பா ஸ்தானத்துல இருக்கக்கூடிய ஒரு நபர். ஸோ அவர்கிட்ட அவரை போய் சந்தித்து ஒரு வாழ்த்து வாங்குவதோ, ஏன்னா இப்ப விஜய் வந்து பல மேடைகளை நீங்க பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆனா அவருடைய
கமலஹாசன் வந்தாலே காலில் வந்து தொட்டு கும்பிடுவாரு. ரஜினியே அதே மாதிரி நடத்தியிருக்கிறாரு. இப்போ அவரை பொறுத்தவரையில அவங்கெல்லாம் வந்து அவருக்கு ஒரு இன்ஸ்பிரேஷனான ஒரு நடிகர்கள் தான். அவர் வந்து ரஜினி ஃபேனா தானே இருந்திருக்காரு. இருபத்தி ஐந்தாவது ஆண்டு விழா ரஜினிக்கு இருந்தபோது அவர் வாழ்த்து தெரிவிச்சிருக்காரு. ஐம்பதாவது ஆண்டு விழாலையும் நான் வந்து உங்களுக்கு வாழ்த்து தெரிவிக்கணும் அப்படின்றத ஒரு விருப்பமா தெரிவிச்சு ஒரு புகைப்படங்கள்லாம் வந்து வைரலானதை பார்க்க முடிஞ்சது. ஏதோ ஒரு மேகசின்ல அப்போ வந்திருக்கு. ஸோ அதெல்லாம் இன்னைக்கு வைரல் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, நீங்க வந்து உண்மையாகவே அப்படி ஒரு ஆதரவு திரட்டணும்னு நினைச்சிருந்தீங்க அப்படின்னா திரட்டுவதற்கான வாய்ப்பு இருந்தது, அதை அவர் செய்யலை அப்படின்னு நான் சொல்றேன். அவருடைய நோக்கத்தை பொறுத்தவரையில அவர் வந்து ரொம்ப தெளிவா இருக்காரு. அரசியலை பொறுத்தவரையில இது தனிப்பாதை, இதுல வந்து என்னுடைய ஸ்ட்ரென்த்தை வச்சு நான் அதுல கம்பீட் பண்ணும் அப்படின்றதுல அவர் உறுதியா இருக்கிறாரு அப்படின்னு நான் பாக்குறேன்.
இல்ல அந்த இடத்துலயுமே நான் மாறுபடுறேன். ஏன்னா அவருடைய ஸ்ட்ரென்த்தை வச்சு அவர் கம்பீட் பண்றாரு அப்படின்னா அவர் எம்ஜிஆர், விஜயகாந்த் மாதிரியான ஏற்கனவே எஸ்டாப்ளிஷ் ஆன லீடர்ஸோட இமேஜை எடுத்திருக்க மாட்டாரு. அது மட்டும் இல்லாம அண்ணா முதற்கொண்டு கொள்கை வழிகாட்டிகள் வேற. பட் ஆனா இந்த தலைவர்
இல்ல, மதுரையில மாநாடு நடந்ததுனால விஜயகாந்தோட ரெஃபரன்ஸ் இருக்கு.
மதுரை, அதே மதுரையில கமலஹாசனுடைய மாநாடு நடந்தது. டிடிவி தினகரன் கட்சி ஆரம்பிச்சது அங்கதான். எல்லா அரசியல் கட்சிகளுமே அங்க இந்த அட்லீஸ்ட் இந்த ரெண்டு பேர் கமலஹாசன் அவருடைய நெருங்கிய ஒரு அண்ணன் மாதிரியான உறவுல இருக்கக்கூடியவர்.
இல்ல, அந்த கம்பாரிசனே தப்பா இருக்கும்ல. இப்ப நீங்க வந்து விஜயகாந்தை பொறுத்தவரையில அவர் ஒரு எதிர்கட்சி தலைவராகவும் வந்தாரு. கமலஹாசனை பொறுத்த கமலஹாசன் இல்ல கமலஹாசனை பொறுத்தவரையில அவர் வந்து ஒரு சீட்டுக்காக, ராஜ்யசபா சீட்டுக்காக திமுகவோட போயிட்டாரு.
அதுதான் சொல்றேன். இப்போ உங்களுடைய கேள்விக்கு அதிலே பதில் இருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
இப்ப என்னுடைய பதில்னு சொன்னீங்க இல்லையா, இப்ப விஜயகாந்தை பொறுத்தவரையில ஒரு கம்பாரிசன்றது இருக்கு. எஸ்ஏசி வந்து ஒரு பதினேழு படம் வந்து விஜயகாந்துக்காக பண்ணியிருக்காரு. விஜயகாந்துடைய எல்லா சின்ன வயசு ரோலும் வந்து விஜய் நடிச்சிருக்கிறாரு. ஸோ இப்போ விஜய் வந்து பெரிய அளவுல ஒரு அறிமுகப்படுத்தின ஒரு ஹீரோவாகவும் விஜயகாந்த் இருக்காரு. தொடர்ச்சியாக விஜய் விஜயகாந்த் அப்படின்ற கம்பாரிசன் இருந்துகிட்டே இருக்கு. அப்படின்றப்ப விஜயகாந்தை நம்ம பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு கூட நினைச்சிருக்கலாம். இல்ல வந்து அவருக்கு ஒரு மரியாதை கொடுக்காம இந்த மாநாடு நடந்தது அப்படின்னா மேபி அங்க இருக்கக்கூடிய தொண்டர்கள் வந்து வருத்தப்படுவாங்க அப்படின்னு கூட நினைச்சிருக்கலாம். நான் என்ன சொல்ல வரேன்னா, அவருடைய அந்த மரியாதை விஜயகாந்த் மீது அப்படின்றது உண்மையானது அப்படின்னு நான் சொல்றேன். இப்ப ரஜினியோ இல்ல அஜித்தோ அவர் அவங்களுடைய ஆதரவு வேண்டும் என்றால் அவர் வந்து போய் சந்திச்சு இல்ல அவங்களுக்கு ஏதோ ஒரு வாழ்த்து சொல்லி அந்த கேடர்ஸ் வந்து அந்த ரசிகர்களை தன் பக்கம் கொண்டு வந்திருக்க முடியும். அந்த வேலையை அவர் செய்யல. முதல் முறையாக விஜயகாந்த் பேரை பயன்படுத்துறாரு அப்படின்னா உண்மையாகவே அவருக்கு வந்து அன்பு இருக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
அந்த மாநாட்டுல அவர் ரெண்டு இடங்கள்ல வந்து நடிகர்கள் தொடர்பா பேசினாரு. அவரே வரல இவர் வந்துட்டாரு அப்படின்னு ஒரு இடத்துலயும், மார்க்கெட் போய் ரிட்டையர் ஆகி நான் அரசியலுக்கு வரலன்னு சொல்றாரு. எதனால இதை பேசுறாரு? இதை பேச வேண்டிய தேவை அங்க இருக்கா?
இப்ப பேசுனதுடைய ஒரு தொடர்ச்சியா நான் சொல்றேன். இப்ப வந்து மார்க்கெட் போய் நான் வரல அப்படின்றது நிச்சயமா கமலஹாசனை சொன்னது தான். கமலஹாசன் வந்து ரொம்ப ஒரு மரியாதையோட அந்த வார்த்தைகளை கடந்து போயிருக்காரு அப்படின்னு நான் பார்க்குறேன். செய்தியாளர்கள் வந்து கேட்குறாங்க, அவர் என் தம்பி தான் அப்படின்னு சொல்லி போயிருக்காரு. அவர் இங்கே எந்த இடத்துலையும் பேர் சொல்ல, பேர் சொல்லாதவருக்கு நான் எப்படி பதில் சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லி போயிருக்காரு. அவர் வரல இவர் வந்துட்டாரு அப்படின்றது வந்து ரஜினி சாரை தான். இப்போ ரஜினி வந்து அரசியல் கட்சி ஆரம்பிக்க போறாரு, அவர் வந்து ஒரு மிகப்பெரிய அளவுல ஒரு வெற்றி பெற போற மாதிரியான ஒரு தோற்றத்தை உருவாக்குனாரு, எல்லாரும் போருக்கு தயாராகுங்கன்னாரு. ஆனா அவர் வந்து அரசியல் கட்சி ஆரம்பிக்கல. ஸோ அந்த மாதிரியான நடிகர்கள் போல நான் கிடையாது, நான் உங்களுக்காக வந்திருக்கேன் அப்படின்றத உறுதியா சொன்னதனுடைய வெளிப்பாடாக தான் பார்க்க முடியும். இன்னொரு விஷயம் கூட சோசியல் மீடியால பார்த்தீங்கன்னா விஜய் வந்து நெக்ஸ்ட் படத்துக்கான கதை கேட்க ஆரம்பிச்சிட்டாரு, நெல்சன்ட்ட கேட்கிறார், லோகேஷ் கனகராஜ்ட்ட கேட்கிறார் அப்படின்ற ஒரு தியரி ஒன்று போயிட்டு இருந்தது. ஸோ அதுக்கும் கூட அவர் பதில் சொல்லியிருக்காரு, எனக்கு எந்த வேலையும் இல்லை, இது மட்டும்தான் வேலை அப்படின்னு சொன்னது கூட பார்த்தீங்க அப்படின்னா நான் என்ன என்னுடைய முழு நேர அரசியல் பயணம் இனி இருக்கும் அப்படின்றத அவர் வந்து வெளிப்படுத்தினதுடைய விதமாக தான் இருந்தது.